சென்னையில் மோசடி செய்த டிராவல் ஏஜென்சி உரிமையாளர் காரில் கடத்தப்பட்ட நிலையில் அவரை போலீசார் மீட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், தகவல்களை வழங்கலாம்.
சென்னை கோயம்பேட்டில் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த நபரை காரில் கடத்தி சென்று அவரது மனைவியிடம் பணம் கேட்டு மிரட்டிய கும்பலை கோயம்பேடு போலீசார் நாடகமாடி பிடித்திருக்கிறார்கள். குறிப்பா திருப்பத்தூர் நாராயணபுரம் பகுதியை சேர்ந்த மணி என்ற நபர் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தரும் தொழில் செய்து வருகிறார். அதற்கான நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். மணி சில மாதங்களுக்கு முன்பாக வேலூர் அசோகா நகரை சேர்ந்த விஜயகுமார், அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த டோமினிக், பவுன்ராஜ் ஆகியோரிடம் கொரியா நாட்டில வேலை வாங்கி தருவதாக கூறி ஒவ்வொரு இடமும் 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறார். பல நாட்களாகியும் வேலை வாங்கி தராமல் பணத்தையும் திருப்பி தராமல் மணி ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புகார் கிடப்பில் போடப்பட்டிருக்கிற நிலையில மணி இடம் தொடர்ந்து பணம் கேட்டும் இவர்கள் தொந்தரவு செய்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மொரிசியஸ் நாட்டு செல்வதற்காக சென்னை விமான நிலையத்துக்கு செல்ல திட்டமிட்டு கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கிறார். இதனை அறிந்த விஜயகுமார் உட்பட மூவரும் மணியை பிடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படி கோயம்பேடு மதுரவாயல் சேர்ந்த முனியன் என்பவருக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்பதற்காக 1 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி மணிக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை நம்பிய மணி கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் காத்துக் கொண்டிருந்த போது காரில் வந்த விஜயகுமார் கும்பலை சேர்ந்தவர்கள் மணியை காரில் கடத்தி சென்று மறைமலை நகர் அருகே உள்ள ஒரு விடுதியில் வைத்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். அங்கு அடைத்து வைத்திருந்து மணியின் மனைவிக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே கணவரை விடுவிப்போம் என கூறி மிரட்டியிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த ரேணுகா தேவி இது குறித்து கோயம்பேடு பேருந்து நிலைய காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசாரின் ஆலோசனைப்படி ரேணுகாதேவி விஜயகுமார் குமாரிடம் 5 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி கோயம்பேடுக்கு கணவரை அழைத்து வருமாறும் கூறியிருக்கிறார். அங்கு வந்தபோது போலீசார் இந்த 2 நபர்களை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அதன் பின்பாக அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மறைமலையில் உள்ள திருப்பாச்சூர் என்ற இடத்துல விடுதியில் தங்கியிருந்த மணியை மீட்டு மற்ற 2 நபர்கள் கைது செய்திருக்கிறார்கள். தற்போது 4 நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். விஜயகுமார், டோமினிக் உள்ளிட்ட 4 நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவரிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.